மலரட்டும் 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 மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.
என் பேர் உமா. இது வந்து பாண்டூரில் இருக்குது இந்த தோட்டம். நான் இருக்கிறது சைதாப்பேட்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் வேலையை ரிசைன் பண்ணேன். நர்சிங்கில் இருந்தேன் நான். அதுக்கப்புறம் வேலையை ரிசைன் பண்ணதுக்கு அப்புறமா என்னால் வந்து அந்த டைமை வந்து மேனேஜ் பண்ண முடியல, சும்மாவே இருக்க மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா இந்த தோட்டத்தை நம்ம பண்ணலாம் அப்படின்னுட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தோம். ரெடி பண்ண ஆரம்பித்து முதல்ல மரங்கள் தான் ஓரமாக வச்சுக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா கா இது நஞ்சில்லாத உணவுக்கான மாடி தோட்டங்கிற ஒரு குரூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்த்து அவங்க சேர்மராணி மேம் கிட்டேருந்து ஒரு சில செடிகளெல்லாம் வாங்கி முதல்ல வைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா ஆன்லைனில் சீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் போட ஆரம்பித்தேன். ஆனால் வந்து காய்கறிகள்லாம் நிறைய ஈல்டு எனக்கு கொடுக்கல. அதனால என்ன பண்ணேன்னா ஓரத்தில் இருக்க மரங்களை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு செடியாக ஒவ்வொரு குரூப்லேயும் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங் நடக்கும். சென்னை மாடி தோட்டம், அதுக்கப்புறம் இங்கே பாண்டூரில் இதுக்கு முன்னாடி ஒரு சீட் ஷேரிங் நடந்தது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துல இருந்தும் அரிய ரகங்களை வாங்கிட்டு நான் ஒன்று ஒன்றா இதில் போட ஆரம்பித்தேன். ஈல்டு எந்த மாதிரி கிடைக்கிதுன்னு பார்க்கறதுக்காக. இப்போ வரைக்கும் வந்து ப்ராக்டிஸில் தான் இருக்கேனே தவிர முழுமையாக நான் இன்னும் இங்கே பண்ண ஆரம்பிக்கல. எங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எனக்கு கிடச்சிட்ருக்கு. அது போக ஒரு நாலஞ்சு குடும்பத்துக்கு நான் இங்கேருந்து காய்கறியோ பழங்களோ ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து ஒரு ஆறு வகையான வாழை மரங்கள் இருக்குது. ஒரு நாலு டைப் வெண்டைக்காய் இருக்குது இப்போதைக்கு. கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு டைப் இருக்குது. அதை தவிர பூ செடிகள் இருக்குது. கொய்யா, வாழை. வாழை வந்து உங்களுக்கு எப்பயுமே எனக்கு ஈல்டு கொடுத்துட்டே இருக்கும். எவ்ரி மந்த் எனக்கு ஒரு வாழை வந்து எப்பயுமே கிடச்சிட்ருக்கும். கீழே வந்து இருக்கிற இந்த வல்லா கீரைகள் வந்து எனக்கு நிறைய கிடைக்கும். வல்லாரை எப்பயுமே எனக்கு கிடச்சிட்டே இருக்கிற கீரை. அதை தாண்டி நான் எப்போ சீசனுக்கு என்னால் முடியுதோ அந்த மாதிரி கீரைகள் போட்டுப்பேன். லெமன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கத்தாழை இருக்குது. கத்தாழை அந்த மாதிரி எடுத்துப்பேன். கா இது கத்திரிக்காயில் வந்து நான் ஹைப்ரிட் தான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். நாட்டு கத்திரி வகை இல்லை என்கிட்ட. பச்சை மிளகா இருக்குது. வீட்டில் வந்து இப்போ முருங்கைக்கீரைலாம் செஞ்சாங்கன்னா அப்பயே பறிப்பாங்க, அலச கூட மாட்டாங்க, அப்படியே செய்வாங்க. பட் இப்போ கடையில் பார்க்கும்போது அதை சமைக்கணுங்கிற எண்ணமே வரமாட்டேங்குது. ஏன்னா கீழே போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு வந்து பாட்டி சொல்லுவாங்க, அதை கீழே பறிக்கும் போதே அது மறுத்து போயிடும், அதனால் உடனே சமைக்கணும் அப்படின்வாங்க. பட் இப்போ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனே இல்லை. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு முதல்லலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இதை வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. ஏன்னா எடுத்துகிட்டு போயிட்டு உடனே அந்த ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மட்டும்தான் காய்கறி இங்கேருந்து எடுத்துகிட்டு போவேன். அது சமைச்சு முடித்தோடனே திருப்பி இங்கே வந்து தான் காய்கறிலாம் நான் எடுத்துகிட்டு போவேன். இப்போ மேக்ஸிமம் நான் வாங்குறதுன்னு பார்த்தா உருளைக்கிழங்கு வாங்குவேன். இப்போ கேரட்டு, பீட்ரூட் அந்த மாதிரி வகைகள்லாம் சமைச்சே ரொம்ப வருஷங்கள் ஆகுது. நான் மேக்ஸிமம் இங்கே என்ன காய்கறி கீரை கிடைக்குதோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிடுவேன் மேக்ஸிமம். ஏன்னா நான் வீட்டில் இப்போ இருக்கிறதுனால இங்கே வந்து எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு போயிடுறது. பசங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நஞ்சில்லாத உணவை கொடுக்கணுங்கிறது தான் ஆசை.
என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இங்கே பக்கத்தில் பக்கத்தில் வந்து சீடு கே கேட்பேன் வேணுமான்ட்டு, வேணும்னு சொன்னாங்கன்னா கொடுப்பேன். யாருமே வந்து விரும்புறது இல்லை. அந்த இடம் இருந்துச்சுன்னா ஒரு ரூம் கட்டலாமா, வேறு ஏதாவது பண்ணலாமான்னு தான் இங்கேயுமே யோசிக்கிறாங்க. செடி வச்சா பாம்பு வரும், பூச்சி வரும். ஆனால் வந்து இங்கே காய்கறி இருந்தால் எடுத்துகிட்டு போகிறேங்கிறாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தா அதை வச்சு அதை அதுலேருந்து காய்கறி எடுக்கணும்னு அவங்களுக்கு தோண மாட்டேங்குது. ஏன்னா வச்சோன்னா பூச்சி போட்டு வருமா, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அதனால் அதெல்லாம் பண்ண முடியாது. எல்லாம் விவசாய ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களே அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்களே இங்கே. முதல்ல இங்கே வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வச்சு தான் நான் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு மூணு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வச்சு தான் அங்கேருந்து இது வரைக்கும் நான் தண்ணியை பாய்ச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இல்லை இது ரெயின் ஹோஸில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ரெயின் ஹோஸில் கொடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இங்கே எருங்கிறது வந்து மாட்டு எரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தோட்டத்தில் எந்த உரமும் கிடையாது. இங்கே இருக்கிற ம இலை தழைகள் விழறதை அதை அப்படியே மக்கு குப்பையாக மாற்றி இங்கேயே போட்டிருக்கேன். மேக்ஸிமம் அதுதான் இருக்கும், வேறு உரங்கிறது எதுவுமே கிடையாது இங்கே. இப்போ வந்து நான் மீன் அமிலம் போடுறேன், முட்டை அமிலம் ரெடி பண்ணி போட்டுட்ருக்கேன். எரு வந்து போன மாதம் நான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டிருக்கேன். மித்தபடி வேறு ரசாயன உரங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து ஒரு ஆறு வகையான ம வாழைகள் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதில் வந்து செவ்வாழைங்கிறது ரெண்டு வருஷம் கூட ஆகுது கொலை வர்றதுக்கு. மித்தபடி வந்து கற்பூரவள்ளி எல்லாம் வந்து ஒரு வருஷத்தில் வந்துடும் கொலை. எனக்கு அதனால் வந்து மாற்றி மாற்றி வர்றதுனால எப்பயுமே எனக்கு கன்சிஸ்டண்ட்டாக வாழை கிடச்சிக்கிட்டே இருக்கும். மரவள்ளி ஒரு எயிட் மந்த்ஸ்க்கு ஒருக்கா நான் எடுத்துகிட்டு இருப்பேன். மரவள்ளியில் ஒரு ரெண்டு டைப் இருக்குது, ஒன்று சிகப்பு, ஒன்று வெள்ளை இருக்குது. அதை தாண்டி வந்து வெ வெண்டையில் வந்து யானைத்தந்த வெண்டை இருக்குது, உருட்டு வெண்டை இருக்குது, சின்னதாக இருக்கிற ஒரு வெண்டை இருக்குது. அதுக்கப்புறம் ஹைப்ரிட் வாங்குகிற வெளியில் வாங்குகிற அந்த பச்சை வெண்டையும் இருக்குது. இதை தாண்டி வந்து ஓரத்தில் வந்து மக்காச்சோளம் வைப்பேன். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா அந்த மாதிரி வச்சுட்டு ஈல்டு வந்தோடனே எடுத்துடுவேன் அதை. ஏன்னா அது வந்து வரப்பு ஓரம் வச்சோன்னா பூச்சி வந்து தடுக்கும் அப்படின்னு சொன்னாங்கங்கிறதுக்காக ஓரத்தில் வரப்பு ஓரம் வந்து மக்காச்சோளம் வச்சுருக்கேன் நான். அது ஈல்டு வர வர எடுத்துருவேன். இதை தாண்டி கிழங்கு வகைகளில் வெத்தலைவள்ளி கிழங்கு இருக்குது, ராசவள்ளி கிழங்கு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மகாகனி இருக்குது. டிம்பர் வுட்டில் வந்து மகாகனி இருக்குது, தேக்கு இருக்குது, குமிழ் தேக்கு இருக்குது, சந்தனம் வச்சுருக்கேன். அதை தாண்டி வந்து பலா வெரைட்டிஸ் இருக்குது, ஒரு மூணு பலா வெரைட்டிஸ் இருக்குது. நெல்லி ரெண்டு வெ வெரைட்டி இருக்குது, முழு நெல்லி அரை நெல்லி இருக்குது. லெமனில் ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. அதை தாண்டி வந்து ஸ்வீட் லெமனுங்கிற ஒரு வெரைட்டி இப்போ வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சித்திரத்தை, வசம்பு, இந்த மாதிரி மூலிகைகள்லாம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் ஓரிதழ் தாமரைன்னு சொல்கிறது. ஆனால் இங்கே வர செடிகளில் ஒரு சிலது நான் மூலிகையாக இருக்கிறத பார்த்துட்டு அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். வேணுங்கிற போது எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். மேக்ஸிமம் ஓரிதழ் தாமரை இருக்கும், நத்தசூரி இருக்கும், தொய்யக்கீரை கிடைக்கும், பண்ணைக்கீரை கிடைக்கும் எனக்கு இங்கேருந்து, இது குப்பைக்கீரை கிடைக்கும். இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் அதெல்லாமே இருக்கும்.
அதெல்லாமே இங்கே வந்தேன்னா மேக்ஸிமம் வந்து எங்களுக்கு டீ முதற்கொண்டு எல்லாமே வந்து இயற்கையாகவே நாங்கள் எடுத்துப்போம். ஒரு நாள் வந்தேன்னா சங்குப்பூ டீ போடுவோம், இல்லை வந்து செம்பருத்தி இருந்தால் செம்பருத்தி டீ போடுவோம். அதுக்கப்புறம் பூனை மீசன்னு ஒன்று இருக்குது, அது ஆடாதோட, லெமன் கிராஸு, இந்த மாதிரி இயற்கை மூலிகைகள் இருக்குது. அதை வச்சு தான் டீ பண்ணிப்போம் காலை நேரத்துக்கு. அப்புறம் ஈவினிங்கில் வந்து சாலட் மாதிரினா வல்லாரைக்கீரை சாலட் அந்த மாதிரி செஞ்சுப்போம். மேக்ஸிமம் இங்கே வந்தால் வெளியில் வாங்குகிற காய்கறிகள் இருக்காது, வெங்காயம் தக்காளி தவிர. இதுக்கு முன்னாடி வெங்காயம் போட்டிருந்தேன், சின்ன வெங்காயம் போடுவேன், அதை அப்படியே அந்த கதிரோடு எடுத்து சமைச்சுப்பேன். இப்போ அந்த மாதிரி அமையறது இல்லை எனக்கு. ஏன்னா வரது வா வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சதுனால என்னால் அது பயிர் பண்ண முடியல. அதனால் வெங்காயமும் தக்காளியும் மட்டும் வெளில வாங்கிடுவோம். மித்த எதுவுமே எல்லாம் இங்கேருந்து தான். பட்டை அந்த இலையும் இருக்குது, ஆல் ஸ்பைஸுன்ற ஒரு செடி இருக்குது, பரங்கிக்காய் இருக்குது, கொடி வெரைட்டியில் இப்போ பரங்கிக்காய் போட்டிருக்கேன், அவரை இருக்குது. இப்போ ஆடி மாதத்துக்கு கொஞ்சம் தக்காளி அதெல்லாம் நட்டிருக்கோம். பட் இது தோட்டமாக இருக்காது, உணவு காடு மாதிரி தான். எங்கே நினைக்கிறோமோ அங்கே ஒரு செடி நம்ம கையில் அக்சசிபிளாக எதெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல வச்சுருவோம். இங்கே வந்து டீக்காக நான் யூஸ் பண்ணுறது வந்து துளசி, சங்குப்பூ, பூனை மீசை, ஆடாதோடை, அப்புறம் லெமன் கிராஸ், லெமன் இலை, அதுக்கப்புறம் கொய்யா இலை போடுவேன், மா இலை. இது எல்லாமே என்னென்னா எப்போ எந்த மாதிரி உடம்பு கண்டிஷன் இருக்கோ, ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா கத்தாழை மட்டும் எடுப்போம். அப்படி இல்லை உடம்பு நார்மல் டெம்பரேச்சரில் இருக்குன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு டீ இலை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் பர்சன்டாவது அது சுண்ட வச்சுட்டு அதை லெமன் லெமனும் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரையும் போட்டு ஃபில்டர் பண்ணி குடிப்போம். வேறு பெருசாக அதில் எதுவுமே இருக்காது. ஸ்மெல் இருக்கும். நம்ம டீ எப்படி போ இருக்கோ அந்த ஃப்ளேவர் அந்த மாதிரி தான் இருக்கும் கொய்யா இலையும் மா இலையும். மித்ததெல்லாம் கொஞ்சம் ஃப்ளேவர்ஸ் மாறி வரும். இப்போ பூனை மீசெல்லாம் வந்து எந்த டேஸ்ட்டும் இருக்காது. நம்ம போடுற லெமனோட ஃப்ளேவரும் சர்க்கரையோட ஃப்ளேவரும் தான் இருக்கும். ஆடாதோட போட்டால் மட்டும் கொஞ்சம் கசப்பு இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில இலைகள் மட்டும் வேரி ஆகும். சங்குப்பூலாம் போட்டால் கலர் மட்டும் மாறும், பட் டேஸ்ட் எதுவும் மாறாது, அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. செம்பருத்தியும் அதே மாதிரி தான் இருக்கும். இல்லை செம்பருத்தி வந்து நமக்கு நிறைய பூ இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா ச வெல்லம் பாகு மாதிரி காய்ச்சிட்டு அந்த பூவை போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சிட்டோன்னா அது ஒரு டென் டேஸ்க்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அதை தண்ணிலையும் கலந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதே மாதிரி ரோஸ் பெட்டல்ஸ் கிடச்சாலும் அதே மாதிரி தான், வெறும் சர்க்கரையை நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு நல்லா பாகு மாதிரி வர பதத்தில் இந்த நா நாட்டு ரோஸ் எல்லாம் போட்டு அதில் வச்சுட்டோன்னா நமக்கு ஹீட்டாக இருக்கும்போது அதை எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி ஓரிதழ் தாமரை இருக்கும், அது வந்து உங்களுக்கு வெண்டைக்காய் சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும் அதோடது. அதை நார்மலாக இங்கே உள்ளே வரும்போதே ஏதாவது ஒரு எலும்பட்டி இருக்குது, எலும்பட்டி இலை வந்து வரும்போதே அப்படியே சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட்லெஸ் தான். ஓரிதழ் தாமரையும் டேஸ்ட்லெஸ் தான், வெறும் வெண்டைக்காய் மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் பச்சையாகவே நீங்கள் எடுக்கலாம், இது ஒன்றும் பண்ணாது. செம்பருத்தியும் பச்சையாக சாப்பிட்லாம். இப்போ எதை சொன்னாலும் எல்லாத்துக்குமே ப்ரூஃப் தான் கேட்குறாங்க. எப்படி இது இதெல்லாம் சாப்பிட்லான்னா இதை எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்க, எத்தனை பேர் ரெக்கவரி ஆகியிருக்காங்க, அப்படிங்கிறத. இது பாரம்பரியமான உணவு, இதுக்கு அந்த மாதிரி அத்தாட்சிலாம் எதுவுமே இல்லை, நம்ம பாட்டி தாத்தா யூஸ் பண்ணது தான் நம்ம யூஸ் பண்ணுறோங்கிறத அவங்க புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. உடனே வந்து டாக்டர் இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா கூட மாத்திரை கொடுத்தாங்கனாலும் ஏன்னு கேட்க மாட்டாங்க, ஆனால் உடனே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் நம்ம வந்து ஏதாவது இல்லை இந்த மாதிரி இருக்கா, நீங்கள் வந்து இந்த டீயை குடிங்க அப்படின்போது ஐயோ அது என்ன பண்ணுன்னு தெரியாதுப்பா, அதனால் லூஸ் மோஷன்லாம் வந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, நம்ம சொல்கிறதுல நம்பிக்கையும் கூட இருக்காது. இதை போன வீக்கு முன்னாடி வீக் வந்து என்னோடய கை நல்லா அடிபட்டுருச்சு, ஃபுல்லாக அருந்து இந்த கொஞ்சம் உள்ளே இருக்க ஸ்கின் வரைக்கும் போயிடுச்சு. அது அது பீலாகி ஒன்றுமே அப்படியே ரத்தம் கொட்டிகிட்டு இருக்கு. இங்கே இருக்க ஒரு தாத்தா தாத்தா மணி என்னன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த இலையை தான் நான் எடுத்து இதில் வச்சு கட்டினேன். அதை தாண்டி நான் ஒரு இன்ஜெக்ஷனும் எதுவுமே போடல, அதுவே ஹீல் ஆயிடுச்சு. இது மசில் அப்படியே தொங்கிட்டு இருந்தது தான், அதை தான் எடுத்து வச்சு அந்த ஒரு டைம் மட்டும் கட்டினேன், அதோட அவ்வளோதான். இதை நம்ம சொன்னால் ஒத்துப்பாங்களா? அது அடிபட்டதுக்கு என்ன, நான் நர்சிங் ஃபீல்டில் இருக்கறனால அந்த இடத்துல மூணு தையல் போட வேண்டி வரும். இருந்தாலுமே நான் எதுவுமே பண்ணலை. அந்த இதை சாரை மட்டும் விட்டுட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா அதில் தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டேன் ஒன் வீக், அவ்வளோதான். அதுவே ஹீல் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது எனக்கு. அந்த மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்குது. ஆனால் நம்பணும் மனுஷங்க. ஏன்னா வந்து அதை விட்டு விலகி ரொம்ப தூரம் போயிட்டோம். ஏன்னா பணம் சம்பாதிக்கிறது மட்டும் எல்லாருமே, நான் இங்கே தோட்டம் வைக்கும்போது கேட்ட ஒரே கேள்வி என்னென்னா, பத்து ரூபாய்க்கு போனால் கூட பேக்கெட்டில் கீரை காய்கறிலாம் கிடைக்கிது, அதுக்கு இவ்வளோ மெனக்கெடல் தேவையே கிடையாது, போயிட்டு ஒரு நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற நீ இதெல்லாம் தேவையா உனக்கு அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை தான் நான் நிறையவே கேட்டேன். என்னோட எங்கள் அம்மாட்டேருந்து எல்லார்கிட்டேருந்து கேட்குற ஒரே விஷயம் அதாக தான் இருந்தது. பட் என்னோட விஷயம் என்னென்னா, நஞ்சில்லாத காய்கறிகளை கொடுக்கணும், மூலிகைகள் வெளியிலேருந்து வாங்க முடியாது, அப்படியே வாங்கினாலுமே வந்து சரியாக ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்து தரமாட்டாங்க. இவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் ஒரு சில மெடிசன்ஸை வந்து மாத்திரை மாதிரி எடுத்து வச்சுட்டு தலைக்கு ஊற்றும் போது நாங்கள் கொடுப்போம். அதுக்கெல்லாம் நான் சைதாப்பேட்டில் இருக்கும்போது அதெல்லாம் வாங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு த ஒரு கீரைக்காரங்க கிட்ட சொன்னாக்கா ஒன்று எடுத்துகிட்டு வருவாங்க, ரெண்டு எடுத்துகிட்டு வருவாங்க, மீதி எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதில் ஒரு பத்து பதினஞ்சு மூலிகை வகைகள் அதில் போட வேண்டியிருக்கும். அதுக்கெல்லாம் நான் வந்து தேடி அலைய வேண்டியதாக இருந்துச்சு. அங்கே கிடைக்கவும் மாட்டேங்குது. இங்கே வந்து அதுக்கப்புறம் நான் எடுத்துன்னு போக வேண்டிய சூழ்நிலையாக இருந்துச்சு. அதெல்லாம் யோசிக்கும்போது அடுத்த தலைமுறைக்கு அந்த மாதிரி செய்யக்கூடாது, அவங்களுக்கு வேண்டியதை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு சில குழந்தைங்கள நெல் அரிசி எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் கூட அது எங்கேருந்து கடையில் தான் போய் வாங்கணுங்கிற நிலமையில தான் இருக்காங்க. ஒரு சில யூடியூப்பில் நான் பார்க்குறச்சே ஒருத்தவங்க சீடு கொடுத்துருக்காங்க, எண்ணெயோடு சேர்த்து அவங்க கிஃப்டாக அந்த சீடை கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா எண்ணெயில் போட்டு காய்ச்சிருக்காங்க. அந்த மாதிரி அறியாமையில தான் இந்த சமூகம் போயிட்டுருக்கு இப்போதைக்கு. அதுக்கு பெரியவங்க கொஞ்சம் மெனக்கெடல் எடுத்தாங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன கார்டன் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு இது இப்படி தான் வரும் அப்படிங்கிற போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ எல்லாம் ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது என்னென்னா மொபைலை பார்த்து பார்த்து இப்படி இப்படி தள்ளி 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 அந்த குழந்தைங்களோட கான்சன்ட்ரேஷன் அதுலேயே போயிடுதுங்களா, எழுந்து மூமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு செடியோ பூவோ காய்க்கும் போது அதுங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், ஐயோ நான் வச்ச செடிக்கு தண்ணி ஊற்றுனேன்னா அப்படிங்கிற அந்த ஒரு அன்புங்கிற ஒரு விஷயமா தான் அங்கே இருக்கும். இப்போ எல்லாமே பட்டு போயிருச்சு, எல்லாமே வந்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்றோமா, அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒன்றை தேடி எடுக்கிற சூ சூழ்நிலையிலேயே யாருமே கிடையாது. அந்த மாதிரி வளர்த்துட்டதுக்கு அப்புறமா அந்த குழந்தைங்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன முன்னெடுப்பாக ஏதாவது ஒரு சின்ன தோட்டம் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு இதுதான் இந்த செடிங்கிறது, அது அட்லீஸ்ட் மூலிகைகள் வரைக்குமாவது ஒரு சளிக்கோ ஒரு வாயு பிடிப்புக்கோ இதுக்கான விஷயங்களையாவது நம்ம பக்கத்தில் வச்சுக்கணும். இப்போ சளினா துளசி கொடுக்கலாம், தூதுவளை கொடுக்கலாம், ஆடாதோட கொடுக்கலாம், தைராய்டுக்கு ஆடாதோட கொடுக்கலாம், ஜென்ஸோட ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு இதழ் தாமரை கொடுக்கலாம், பூனை மீசை வந்து ஸ்டோன்ஸுக்கு கொடுக்கலாம், மூக்கற்ற கீரையும் ஸ்டோன்ஸுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லாமே வந்து ஏதாவது ஒரு யூ யூடியூப்பில் பார்த்தாங்கன்னா அடிச்சு பிடிச்சி தேடி ஓடுறாங்களே தவிர இதோட பர்பஸ் என்ன, இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இப்போ வேணும் மூக்கற்ற கீரை சாப்பிட்லான்னு சொன்னாங்கன்னா அதை தேடி ஓடுறாங்க, அதை செய்கிற பக்குவம் தெரிய மாட்டேங்குது. ஒரு பத்து நாள் வச்சு பார்த்துட்டு தூக்கி போடுறாங்க. நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மாறினா நல்லாயிருக்கும். இப்போ மூக்கற்ற கீரையெல்லாம் கீரை வந்து புளி வச்சும் கடைஞ்சி சாப்பிட்லாம். அதே வந்து கொஞ்சம் ஓமம் தட்டி போட்டு கருஞ்சீரகம் போட்டு சூப் மாதிரி வச்சு கொடுக்கலாம். இல்லை எதோட எதை சேர்த்தோன்னா நல்லா இருக்குங்கிறது பெரியவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த தலைமுறையில் பெரியவங்களுக்கும் இவங்களுக்கும் வாழறோம் அப்படிங்கிறதுக்காக வெளியில் வந்துடுறாங்க. வேலை பார்க்குறேன் நான், அதனால வந்து ஃபேமிலி விட்டு வெளில வந்துடுறாங்க. அட்லீஸ்ட் அந்த தலைமுறையில் வந்து அவங்க கற்றுக்கிட்டே தான் அந்த பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போல்லாம் முன்னே உளுந்தங்களி ஏதாவது ஸ்நாக் வேணும்னா அந்த மாதிரிலாம் தான் செஞ்சு கொடுப்பாங்க. பட் இப்போ எல்லாமே கடை பக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். ஏன்னா ரொம்ப பெரிய மக்களுக்காக செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது அது எல்லாமே மாறி இருக்குல்ல, அது யாரும் ஒத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் மாறினா இந்த தலைமுறைக்கு நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்துட்டு போக முடியும். இப்போ இந்த மெடிசன்ஸ்னால எனக்கு என்ன நன்மை அப்படின்னா, இது வரைக்கும் என்னோடய குழந்தைகளுக்கு வந்து இருபத்தி ஏழு வயசாகுது. இது வரைக்கும் டாக்டர் கிட்டேன்னு என் எந்த இதுக்காகவும் நான் போனது கிடையாது. ஒரே ஒரு டைம் மட்டும்தான் என்னோட பைய பெரியவனுக்கு மட்டும் ஒரு டுவெல் இயர்ஸில் போன் ஃப்ராக்சர் ஆச்சு. அது ஒன்றுத்துக்காக மட்டும்தான் நான் டாக்டர்கிட்ட போயிருக்கேனே தவிர இது வரைக்கும் மித்த எந்த விஷயத்துக்காகவும் நான் டாக்டர்கிட்ட எப்பயும் கூட்டிகிட்டு போனது கிடையாது. இது வரைக்கும் என்னோட மெட என்ன முடியுதோ அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவோம். இப்போ வாயு பிடிப்புனா இங்கே தழுதாழை இருக்குது, அது போட்டு கொடுத்தாலும் சரியாகும். பூனை மீசை கொடுத்தாலும் சரியாகும்.
அந்த மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்கிறதுனால அதை வச்சு இது பண்ணிக்கணும். இப்போ சித்திரத்தை வந்து சளி இருந்ததுன்னா அந்த ஒரு சின்ன இதை வந்து மென்னுக்கிட்டோன்னா சரியாகும். இன்புறல் இருந்துச்சுன்னா இருமல் சரியாகும். இப்போ நான் உங்களுக்கு வந்து என்னென்ன மூலிகைகள் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மூலிகைகளை யூஸ் பண்ணி தான் நான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். இது நந்தியாவட்ட பூ. ரொம்ப கண்ணு ஹீட்டாக இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது அப்படின்னா இதில் ஒரு ஐம்பது பூவை எடுத்து கண்ணில் வச்சுட்டு கா ஒரு காட்டன் துணியால் கட்டிக்கிட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் நல்லா கூலிங் ஆகும். கொஞ்சம் டிஸ்சார்ஜ் நிறைய கண்ணில் வந்து அந்த பீலை கட்டுறது வந்து நிறைய இருக்கும். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா கண்ணு நல்லா உங்களுக்கு சில்லுன்னு ஆகிடும். இது கரும்புலாம் வாரத்தில் ஒரு நாள் தலையை தேய்ச்சி குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது வந்து நல்லா தேய்ச்சி குளிக்கும்போது வந்து தலையோட முடி வந்து நல்லா ச சில்கியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஷாம்பு போடுறதோட அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கரும்புலாவோட கீரை. இதோட பழம் வந்து கருப்பாக இருக்கும், டைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மொடக்கருத்தான் தோசை பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அரிசி ஊற வச்சுட்டு அதோட இந்த கீரையும் மிளகையும் சேர்த்து அரைச்சிட்டு தோசை வார்த்து கொடுக்கும்போது மூட்டு வலி, முழங்கால் வலி, முட்டுக்கு முட்டு வலிக்கிறதெல்லாம் சரியாகும். பட் ஒரு டைம் எடுக்கும்போது வலி இன்க்ரீஸ் ஆகும். டூ த்ரீ டைம்ஸ் எடுக்கும்போது தான் வலி குறையும். இது வெள்ளைக்கரும்பு ஜூஸுக்காக போகிறது. ஒரு ஜூஸ் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்னதாக குச்சி வச்சோம். இது நாங்கள் அடிக்கடி ஜூஸுக்காக இதை எடுத்துகிட்டு போய் தோலெல்லாம் சீவி கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அவங்க ஜூஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஆடாதோட இது வந்து தைராய்டுக்காக யூஸ் பண்ணுறது. இதில் ஒரு பாதி இலை எடுத்து டீ போட்டு குடிக்கலாம். இது நல்லா கொதிக்க வச்சுட்டு அஞ்சில் ஒரு பாகமாக சுண்டை வச்சுட்டு அதில் நாட்டு சர்க்கரையும் லெமனும் போட்டு குடிக்கலாம். அது பக்கத்தில் இருக்கிறது வந்து ரணகல்லி. இது கிட்னி ஸ்டோனுக்காக கொடுக்குறது. இது ஒத்த செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. இது வந்து ஹார்ட் ப்ராப்ளத்துக்காக எடுத்துக்கலாம். நம்ம சும்மா போகும்போது வரும்போது அந்த இலையை அந்த பூவை மட்டும் இதழை மட்டும் எடுத்து சாப்பிட்லாம். மகரந்தத்தை சாப்பிடக்கூடாது. இது மா இலை இங்கே வச்சுருக்கிறது டீக்காக. மா இலை மட்டும் அந்த துளிர் இலையை மட்டும் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு கொஞ்சமாக சுண்டினதுக்கு அப்புறமா நாட்டு சர்க்கரையும் லெமனும் புழிஞ்சு குடிக்கும்போது டீயோட டேஸ்ட் இருக்கும் அதில். இதோட இஞ்சி, இதோட அந்த இலைகளை வந்து நான் புகை போடுறதுக்காக யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கொசு நிறைய இருக்கிறதுனால புகைக்காக இதுவும் லெமன் கிராஸும் போடுவேன். இந்த செவ்வாழை பார்த்தீங்கன்னா க்ரீன்லேண்ட் நர்சரியில் தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஃபோர் இயர்ஸ் ஆகுது. இது வந்து ஃபஸ்ட்டு கொலை தள்ளி இருக்குது இப்போ தான். மொதல் டைம் க கொலை தள்ளினது வந்து காற்றுல விழுந்துருச்சு, அதனால அது ஈல்டு இல்லாமல் போயிடுச்சு. இந்த டைம் தான் நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது கருவேப்பிலை. நாங்கள் இந்த சைடு போகும்போது வரும்போது அதை துளிர் இலையை எடுத்து சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணுவேன், பொடி பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து காரக்கொட்டி கீரை. எங்கள் பாட்டி தாத்தா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது, அதை நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து சேனக்கிழங்கோட க அந்த இது வந்து இருக்கு, அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் புளி கூட்டி சாம்பார் தான் வைக்க முடியும். இது வந்து டேபிள் லெமன். எங்களோட இப்போதைய லெமன் தேவையே இந்த டீக்காக உள்ளதை இதுதான் எங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. ப்ளஸ் டீக்காகவும் இந்த இலையை எடுத்துப்பேன். அதுவும் இல்லாமல் துவையலும் பண்ணலாம். இதோட வந்து கொஞ்சம் மிளகா, உப்பு, கொஞ்சம் புளி வச்சு அரைக்கும் போது சூப்பராக இருக்கும். ஃபீவர்லாம் இருந்துச்சுன்னா இந்த இதை கொடுக்கும்போது, இந்த துவையல் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். இது வேப்பங்கட்டின்னு சொல்லுவாங்க. இது பெரிய நெல்லி வச்சு மூணு வருஷம் ஆகுது, இன்னும் ஈல்டு கொடுக்க ஆரம்பிக்கல. இது யானை தந்த வெண்டை, எங்களோட குரூப்பில் ஷேர் பண்ணது. இது ஒரு ரெண்டு காய் போட்டாலே போதும், சாம்பாருக்கு எங்களுக்கு சரியாக போயிடும். இது கத்திரி நாட்டு வெரைட்டி. இது ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டியே அரை கிலோ காய் அந்த மாதிரி கொடுக்கும். ஒரே ஒரு செடி தான் அது. இந்த காய் வந்து நம்ம போட்டோன்னா டக்குன்னு வெந்துடும். கொஞ்சம் பொடியாக அரிஞ்சு போட்டுட்டோன்னா. ஆனால் வந்து வெளியில் வாங்குற காய் அந்த மாதிரி இருக்காது. இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணுமா, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சிவப்பு கொய்யா, நாட்டு கொய்யா, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு த்ரீ இயர்ஸ் ஆகுது. செகண்ட் இயர்லேருந்து ஈல்டு எங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதுவும் தப்பு செடி தான், தானாக வந்த செடி எங்களுக்கு. இது நாட்டு புளிச்ச கீரை. எனக்கு துவையலுக்கெல்லாம் இதை நான் யூஸ் பண்ணிப்பேன். கீரையாக கடையும் போது இதோட அரைக்கீரையோ கத்திரிக்காயோ போட்டு சமைச்சிருவேன். ஆனால் இதில் கொஞ்சம் லைட்டாக சிறு கசப்பு இருக்கும். பட் இதுதான் ஒரிஜினல் மாயன் கீரை. இது அலுமினிய பாத்திரத்தில் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதில் பால் வரும். கட் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரியலோ இல்லை கூட்டோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். இப்போ ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு மூணு இலையை நல்லா கட் பண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நாட்டு சர்க்கரையும் லெமனும் புழிஞ்சு குடிக்கிறச்ச நல்லா ஒரு கொஞ்சம் ஒரு நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக முடியும். இது கற்பூர வாழை இல்லை தேன் வாழைன்னு சொல்லுவாங்க. இந்த மரம் வந்து இங்கே ஒரு மூணு மரம் கிட்டே இருக்குது. இது எப் எவ்ரி மந்த் எனக்கு ஏதாவது ஒரு மரத்துலேருந்து இந்த கற்பூர வாழை மட்டும் எனக்கு ரெகுலராக கிடச்சிட்டே இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு காயோ இல்லை பழுத்ததாகட்டும் எடுப்பேன். ஆனால் வந்து அந்த பழுத்துருச்சுன்னா தண்டு வந்து முத்திரும். முத்துன உடனே எடுத்துட்டோன்னா தண்டு நல்லாயிருக்கும். பழுத்தாகட்டும் எடுத்தோன்னா க தண்டு முத்தி இருக்கும் உங்களுக்கு. இந்த கீரை வந்து வல்லாரக்கீரை. இது ஒரே ஒரு செடி தான் வச்சேன். இப்போ பார்த்தா தோட்டத்தில் முக்கால்வாசி இந்த வல்லாரை தான் என்கிட்ட இருக்குது. அது தானாக ஓடிக்கிட்டே இருக்குது. இது வெயில்லையும் நல்லா தான் இருக்குது, ந மழை நாள்லையும் நல்லா தான் இருக்குது. இது வந்து துவையல் பண்ணுறதுக்கு எனக்கு யூஸ் ஆகும். சாம்பார், சாலடு, கூட்டு அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இது துவையல் பண்ண எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது இதுதான் நாட்டு வல்லாரை. ஆனால் கடையில எல்லாம் மேக்ஸிமம் அந்த பட்டி வல்லாரைன்னு ஒன்று கிடைக்கிது. அது வல்லாரையே கிடையாது. இது மட்டும்தான் நான் வல்லாரை. இதோட சின்ன வல்லாரையும் இருக்குது. ஆத்தங்கரை ஓரத்துலலாம் இருக்கிறது வந்து இதோட சின்னதாக இருக்கும். வயலில் இருக்கிறது அது மாதிரி பெருசாக இருக்கும். இது தவசிக்கீரை. இதோட பேர் மல்டிவிட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்க. நாகர்கோவில் சைட்லாம் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து கூட்டு பொரியல் எல்லாமே பண்ணிக்கலாம். எப்படி நமக்கு வேணுமோ அந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது சிங்கிள் பெட்டல் ம சங்குப்பூ. ஒரு செடி தான் வச்சேன். ஆனால் இப்போ இந்த இடம் ஃபுல்லாக ச அந்த சங்குப்பூ செடி தான் ஆயிரக்கணக்கில் இருக்குது. நான் பிடுங்கி பிடுங்கி மாலாமல் வீடு மாதிரி ஆயிடுச்சு இப்போ இது. இது வந்து டீ போடுறதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். சாப்பாட்டுக்கு இது சாதம் வந்து நம்ம தாளித்த சாதம்லாம் செய்யும்போது சங்குப்பூ சாதம் செஞ்சுக்கலாம். கொழுக்கட்டைலாம் செய்யும்போது அந்த ப்ளூ கலருக்காக இதை நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணியை இருத்து அந்த தண்ணியிலேருந்து கொழுக்கட்டை செய்வோம். இது பூனைமீசை செடி. வாயு பிடிப்பு, ரொம்ப வாயு குத்தல்லாம் இருக்குது அப்படின்னா இது ஒரு ஒரு பதினஞ்சு இருபது இலையை எடுத்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அப்படியேவும் குடிக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை போட்டும் குடிக்கலாம், இல்லை லெமன் போட்டும் குடிக்கலாம். பட் நான் இதுலலாம் நெட்லலாம் தேடும்போது இது டீக்காக யூஸ் பண்ணுறாங்க. இது மரவள்ளி கிழங்கு நான் வைக்கல. இங்கே நாங்கள் வந்து குப்பையெல்லாம் போட்டு வெப்பாத்தி குழியாக முதல்ல வச்சுருந்தோம். அதில் எடுத்துகிட்டு வந்து இந்த குப்பையை போட்டாகட்டும் இதில் அந்த மரவள்ளி கிழங்கு வந்திருக்கு. சளிக்காக ஒரு தூதுவளையோ இல்லை தூ துளசியோ கொடுக்குறேன், இல்லை மிளகோ கொடுக்குறேன் அப்படின்னா வாமிட் பண்ணும். அப்போ மூச்சு மேலே போ இதாகாமல் தலையை கொஞ்சம் நேரம் இப்படி கீழே கவுத்து வச்சு அவங்கள ச வாந்தி பண்ண வச்சுட்டோன்னா பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் வந்து தெரிய மாட்டேங்குது நிறைய விஷயங்கள். இப்போ என்ன தொடச்சி எடுத்துடுறாங்க குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ஊற்றுறதுக்கு, அப்படியே சும்மா உட்கார வச்சு மேலே ஓட்ட ஊற்றி அனுப்புகிறாங்க. முன்னாடி மாதிரி தட்டி ஊற்றுறதோ அந்த குழந்தைங்களோட சளி எடுக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தப்பு தப்புன்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க. பட் கேர்ஃபுல்லாக பண்ணும்போது அழகாக பண்ண முடியும். நம்ம குழந்தைங்கள ரொம்ப நல்லாவே கொண்டு வர முடியும். அந்த சளி கட்டு தான் இப்போ நிறைய பேருக்கு ஆஸ்துமா, வீசிங், நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்கங்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கிறது வீசிங் இருக்குங்கிறாங்க, ஆஸ்மா இருக்குங்கிறாங்க, கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குங்கிறாங்க. பட் இதெல்லாம் முதல்லேருந்து பண்ண ஆரம்பிச்சிருந்தோன்னா அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு சான்சஸே இல்லை.